எடூரு கட்லா சிட்டி பாபு முந்தா நேற்று வரைக்கும் இவரை யாருன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிட்டார். அது என்னடா வேர்ல்டு ஃபேமஸ் அப்படின்னா, இப்போ தெலுங்கு பட உலகத்தை நேசித்து கொண்டிருக்கிற பல பேர் வந்து உலகம் முழுக்க இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாமே வந்து யார்ரா இந்த சிட்டி பாபு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து நடிகர் mohanbabu மீது ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. எங்கேயோ குக்கிராமத்தில் வசிக்கிற இந்த சிட்டி பாபு, மோகன் பாபுங்கிறது ஆந்திர தெலுங்கானா திரையுலகத்தின் மிகப்பெரிய பில்லர் அவர். அங்கே அவரை பற்றி பல இமேஜுகள் அவருக்கு இருக்குது. அவரை கேட்டாலே, அவருடைய கதைகள்லாம் கேட்டால் பெரிய டெரர் பீஸாக இருப்பார் போல இருக்குது. அவரை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று அடிச்சு விட்டார். அது என்னென்னா, அது அதை விட பயங்கரமாக இருக்குது. அதில் வந்து வழக்கமாக mohanbabu மீது பலர் பேர் கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பாங்க. அதில் வந்து அடித்தார், உதைச்சார், சாட்டையால் அடித்தாருன்னு என்னத்தையாவது சொல்லுவாங்க. இப்போ மகன்களுக்கும் அப்பாவுக்குமே பெரிய பிரச்சனையாகி போயிட்டுருக்கு, சொத்து தகராறு. ஸோ இந்த சூழலில் அது பற்றி விசாரிக்க போன பத்திரிகையாளர்களை mohanbabu அடித்து அது ஒரு தனி வழக்காக போய் அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்கணும்னு போலீஸ் போய் அப்புறம் அவர் முன்ஜாமீன் வாங்கி இப்படி அது ஒரு அனுமார்வாள் மாதிரி ஒரு பக்கம் நீண்டு போயிட்டே இருக்குது. ஸோ இப்படி பரபரப்பான mohanbabu மீது ஒரு வழக்கை, ஒரு புகாரை கொடுத்து மேலும் பரபரப்பாக ஆக்கிட்டார் இந்த எடூரு சிட்டி பாபு. அந்த புகாரில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2004ஆம் ஆண்டு இறந்த நடிகை soundarya, அவங்க நடித்த பல படங்கள் வந்து தமிழில் ஹிட் ஆகிருக்கு. ரஜினி, கமல், கார்த்திக் இவங்க எல்லார் கூடயும் சேர்ந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் ஆந்திராவில் வந்து தெலுங்கு பட உலகத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகையாக இருந்திருக்காங்க. ஒரு 50க்கும் மேற்பட்ட படங்களில் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. கன்னடத்தில் தான் அவங்க முதல்ல அறிமுகமானாங்க. அவங்க வந்து 2004ஆம் ஆண்டு அப்போல்லாம் பிஜேபியில் சேர்ந்து அவங்க பிஜேபிக்காக பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெங்களூர்லேருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்துக்கு, கரீம் நகரத்துக்கு அவங்க ஹெலிகாப்டரில் போகும்பொழுது அந்த ஹெலிகாப்டர் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாயிட்டு அவங்க பாடியை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. கூட போன அவருடைய சகோதரரும் இறந்துட்டார். இந்த சம்பவத்துக்கும் நடிகர் மோகன் பாபுவுக்கும் தொடர்பு இருக்குது. mohanbabu வந்து soundaryaவுடைய லேண்டு, ஒரு 6 ஏக்கர் லேண்டில் கட்டப்பட்ட ஒரு கெஸ்ட் ஹவுஸை தனக்கு வேணும்னு கேட்டார். அதற்கு ஒரு குறிப்பிட்ட விலையை அவர் நிர்ணயித்து அவங்கள வற்புறுத்தினார். அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதன் காரணமாக தான் இந்த விபத்தை அவர் வந்து ஏற்படுத்தினார். இது வந்து கொலை தான், விபத்து கிடையாது அப்படின்னு ஒரு புகாரை கொடுத்துருக்கிறாரு. ஒரு 20 வருஷம் கழிச்சு பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து mohanbabu இது நடவடிக்கை எடுப்பாங்களா, அவரை கூப்பிட்டு விசாரிப்பாங்களான்லாம் தெரியல. ஏன்னா எவ்வித ஆதாரமும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. குற்றச்சாட்டு வைத்தவர்கள் soundaryaவுடைய கணவராகவோ அல்லது அவருடைய உடன் பிறந்தவர்களாகவோ அல்லது அவங்களுடைய தாய் தந்தையராகவோ இருந்தாங்கன்னா, இரத்த உறவுகளாக இருந்ததுன்னா இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கலாம். யாரோ ஒரு தேர்ட் பர்சன் எவ்வித ஆதாரமும் இல்லாமல் ஒருவர் மீது புகார் கூறுவதை எப்படி இவங்க நடவடிக்கையாக எடுக்க முடியும், எப்படி mohanbabu கூட்டு விசாரிக்க முடியும்லாம் நமக்கு தெரில. அது ஒரு சின்ன மன உளைச்சல் ஏற்படுத்துவதற்கான ஒரு விஷயமாக கூட இருக்கலாம், அது வந்து நமக்கு தெரில. ஆனால் இந்த புகாரில் அவர் தெரிவித்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப உள்ளபடியே போலீஸ் வந்து அந்த கோணத்திலேருந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, அது அப்புறம் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வனிதா விஜயகுமார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை வந்து பல நேரங்களில் அவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்லேயும் சொத்து தகராறு, அப்பாவும் மகளும் பேசாமல் இருந்தாங்க. அவங்க குடும்பத்தோடு ஒட்டாமல் தள்ளியே இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்காங்க. அவங்க ஆரம்ப காலங்களில் கொடுத்த ஒரு பேட்டி வந்து பலருக்கும் பெரிய திகைப்பை ஏற்படுத்துச்சு. என்னென்னா, மஞ்சுளா பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் அவங்க வந்து எம்ஜிஆர் சிவாஜியோடலாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு கார் டிரைவர் வந்து இறந்துட்டார், இதற்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு அவங்க அப்படி போகிற போக்கில் ஒரு அடி அடிச்சு விட்டாங்க. இதை வந்து அன்னைக்கு யாருமே அதை சீரியஸாக எடுத்துக்கல, இன்றைக்கி யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்கல. ஏதோ அவங்க வந்து அப்பா மேலே இருக்கிற ஒரு ஆத்திரத்தில் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாருமே போயிட்டாங்க. உள்ளபடியே நீங்கள் அது என்ன ஏதுன்னு விசாரிச்சிங்கன்னா அது ஒரு புது கோணத்தில் போக வேண்டிய ஒரு வழக்காக இருக்கும். நம்ம அது யாருமே கண்டுக்காதப்போ நம்ம எதுக்கு அதை பற்றி பேசணும், அதை விட்டுருவோம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த சிட்டி பாபு ஒரு புகார் கொடுத்துருக்கிறாருல, இந்த புகாரில் அவர் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறாரு. இப்போ இந்த மேற்படி வீட்டை நீங்கள் மீட்டு, யார் mohanbabu வந்து இப்போ அந்த வீட்டில் இருக்கார். அந்த வீட்டை அதுக்கப்புறம் soundarya மரணத்துக்கு பிறகு அந்த வீட்டை அவர் வாங்கிட்டார். ஆனால் அவருடைய கணவர் வந்து நாங்கள் எங்களுக்கும் அவருக்கும் எந்த நிலம் தொடர்பான பங்கு பரிவர்த்தனையே கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். எந்த பரிவர்த்தனையும் எங்களுக்குள்ள கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனாலும் soundarya இருந்த அந்த வீட்டை தான் இன்றைக்கி mohanbabu வசித்து வருகிறார்னு இவர் சொல்கிறார், புகார்தாரர். அப்போ இதெல்லாம் சொல்லிவிட்டு அவர் அதில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த விஷயத்தில் காவல்துறை இறங்கி நடவடிக்கை எடுத்து அந்த வீட்டை பறிமுதல் பண்ணி மோகன் பாபுவினுடைய மகன் மஞ்சுவுக்கு கொடுக்கணும்னு அவர் சொல்கிறார். அப்போ இதை நீங்கள் இப்படி தான் முடிச்சு போடணும். ஆக்சுவலாக எப்படி வனிதா விஜயகுமார் அவங்க அப்பா அம்மாவை பற்றி ஒரு விஷயத்தை சொல்கிறாரோ அப்போ அதில் வந்து உண்மை நிறையா இருக்கும். என்னென்னா, இப்போ அப்பா அம்மாவோடு ஒரு பெண் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு மகள் வாழும் பொழுது பல விஷயங்களை குடும்பத்துக்குள்ளே பேசுவாங்க. அப்போ ஏதோ ஒன்று அவங்க காதில் விழுந்து தான் அதை அவங்க பேசுகிறாங்க. அதே மாதிரி இப்போது மஞ்சு வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. விஷ்ணு மஞ்சு சொல்லாமல் இந்த சொத்தை வந்து விஷ்ணு மஞ்சுக்கு கொடுங்கன்னு ஒருத்தர் வந்து எதுக்கு புகார் கொடுக்கணும்? அப்போது இதற்குள் ஏதோ ஒரு சம்பவம் அவருக்கு தெரிந்து அவர் வந்து அதை வந்து எங்கேயோ தன்னுடைய ரசிகர்கிட்ட சொல்லி அதை செய்கிறாரா அல்லது எதன் மூலமாகவோ இது தூண்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ இது குறித்தெல்லாம் காவல்துறை விசாரணை பண்ணிச்சுன்னா ஏதோ ஒன்று அதில் கிடைக்கலாம். ஆனாலும் இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு அந்தரத்தில் கட்டப்பட்ட ஒரு பில்டிங்காக இருக்குது. நிறையா அதுக்கு மேலே ஒரே கற்பனை கதைகளாக இருந்தால் கூட நீங்கள் அதுக்குள்ளே போய் விசாரணை பண்ணணும்னா அடிப்படை ஆதாரம் ஒன்று வேணும்ல. அது எதுவுமே இல்லாமல் நீங்கள் எப்படி விசாரணை பண்ண முடியும்? நான் பொதுவாகவே நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு பல்வேறு மாநிலங்களில் நீதித்துறைங்கிறது வந்து ஒரு பெரும் பற்றாக்குறையாகவே இருக்குது. நீதியும் பற்றாக்குறையாக இருக்குது, நீதிபதிகளும் பற்றாக்குறைகளாக இருக்காங்க. அப்போ நிறைய நீதிபதிகள் வரும்போது தான் வழக்கு வேகமாக நடக்கும். நீங்கள் சாத்தான்குளம் சம்பவம்லாம் கண்ணுக்கு எதுக்க நம்ம பார்த்த சம்பவம். அதை வீடியோவாக பல தொலைக்காட்சிகள் அப்போது அதை வந்து கிட்டத்தட்ட லைவாகவே வெளியிட்டாங்க. அதை பார்க்கும்போது பதறாத உள்ளங்களே கிடையாது. அப்படியே வந்து அப்படியே அடி வயிற்றுலேருந்து ஒரு ஆத்திரமும் அழுகையும் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏற்பட்டுச்சு. என்னடா ரெண்டு அப்பாவிகளை கொண்டு போய் வச்சு லாக்கப்பில் அடித்து கொண்டு விட்டாங்களே, இப்போ அதற்கு எப்போ நீதி கிடைக்கும் அப்படின்னு இந்த நிமிஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்சி மாறினாலும் நீதி மட்டும் இன்னும் கிடைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா நீதிபதிகள் பற்றாக்குறை, அதனால் வழக்கை விசாரிக்க முடியல, வேகமாக விசாரிக்க முடியலன்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. சில வழக்குகளையாவது வேகமாக விசாரித்து உடனடியாக தீர்ப்பு வழங்கணுங்கிற ஒரு முடிவை நாம் எடுக்கணும். ஏன்னா எல்லா வழக்குகளையும் ஒரே மாதிரி நீங்கள் கையாள முடியாது. உள்ளபடியே அதில் ஒரு சிக்கல் இருக்குது. இப்போ நிறைய நீதிபதிகள் நிறைய நீதிமன்றங்கள் இருந்தால் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற வழக்குகளை நீங்கள் விரைந்து முடிக்க முடியும். அப்போ இந்த வழக்குகள் என்ன ஆகும்னா 20 வருஷம் 30 வருஷம் அது பாட்டாக போயிட்டு இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த சாத்தான்குளம் சம்பவம் மாதிரி லாக்கப் மரணம் மாதிரி ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டே உலுக்கும்ல, அது இந்தியாவே உலுக்குச்சு அந்த சம்பவம். அப்படி உலுக்குகிற ஒரு சில சம்பவத்தையாவது நீங்கள் விரைவு கோர்ட்டில் போட்டு உடனடியாக ஒரு நீதியை வாங்கி கொடுத்தா தான் மக்களுக்கு ஒரு நிம்மதி வரும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் எவ்வித ஆதாரம் இருக்கிற வழக்கிலேயே நீங்கள் ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஆதாரமற்ற ஒரு புகாருக்கு எப்படி நீங்கள் வந்து வழக்கை நீங்கள் உருவாக்கி வாதங்களை முன் வச்சு எப்படி mohanbabu க்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்? அல்லது mohanbabu நிஜமாகவே குற்றவாளியா அல்லது நிஜமாகவே நிரபராதியா? இவ்வளோ விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இது எப்படி வந்து வழக்கு நடந்து தீர்ப்பு வரும்? ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு புலப்படுது. விஷ்ணு மஞ்சி சொல்லாமல் ஒரு விஷயத்தை எங்கேருந்தோ ஒரு ரசிகர் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கா அப்படின்னு இவங்க தேடி பார்க்கலாம். அப்படி பார்த்தா கூட 20 வருஷம் கழித்து கொடுக்கப்பட்ட புகார் இன்னொரு 20 வருஷம் வழக்கு நடக்கும் பொழுது mohanbabu இருப்பாரான்னு தெரியாது.